Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மருத்துவத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு வெறும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம் ரெண்டு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. சரியா? தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பின்வரும் பதவிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூவில் எடுக்கிறாங்க. சரியா? ம் அடுத்து பாருங்கள், பணியிடங்களுக்கு மொத்த காலி பணியிடங்கள் எத்தனை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேக்கன்சி இருக்குது. சரியா? நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரை மாத சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம் வாங்க. நிறுவனம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம். சரியா? பதவி பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூ. தகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சுட்டு ஐடி ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க. காலி பணியிடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பார்த்துங்க பத்தொம்போது ஐநூறு டு எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் பாருங்கள், சென்னை, தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நவம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. காலதாமதம் நம்ம சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Candidates must completed two years course in multi purpose health worker அல்லது ஹெல்த் இன்ஸ்பெக்டர் அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர். ரெண்டு வருஷ கோர்ஸு மூணில் ஏதாச்சும் ஒன்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், வேக்கன்சி ஃபுல்லாக மொத்தம் சொல்லியிருக்காங்க. சம்பளம், வயது வரம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு குறைஞ்சது பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறைகள் என்னென்னு பாருங்கள். தமிழ்நாடு லேங்குவேஜ் டெஸ்ட் ஃபஸ்ட் வைக்கிறாங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் ரெண்டு டெஸ்ட் வைக்கிறாங்க. அடுத்து விண்ணப்ப கட்டணம் என்னென்னு பாருங்கள். விண்ணப்ப கட்டணம் வந்து அறநூறுவா சொல்லியிருக்காங்க. மொத்த காஸ்ட்டுக்கு வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூறுரூவா கட்டினாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் நீங்கள் தெரியணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், அதை தெளிவாக பாருங்கள். நேர்முக தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.